வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். பஞ்சகவ்ய அகலு, பஞ்ச கவ்ய கூம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாட்டுச்சாணம், கோமியம், தயிர், நெய், பால் இது அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சகாவியம்னு சொல்லுவாங்க. வீட்டில் வளர்க்குற மாட்டோட சாணம் துர்நாத்தம் இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். தெருவில் இருக்கிற மாடுங்கெல்லாம் பிளாஸ்டிக் கண்டதை சாப்பிட்டுட்டு அந்த சாணம் ரொம்ப துர்நாத்தம் எடுக்கும். அதனால் வீட்டு சாணத்தை எடுத்துக்கலாம். நெய், தயிர், பால், கோமியம் எல்லாம் ஒன்றா ஊற்றி கலக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி சாணம் போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் தேவைப்பட்ட அளவுக்கு கூம்பும் அகலும் செஞ்சு நல்லா வெயிலில் வைக்க வேண்டியது தான். இப்போ நல்ல வெயில் நாளுன்றதுனால சீக்கிரமாக காஞ்சிடும். இப்போ காஞ்ச இந்த அகலை நாம் நெய்யில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றலாம். அது அப்படியே விளக்கோடு சேர்ந்து அந்த மாட்டுச்சாணம் அந்த அகலும் சாம்பலாக ஆகிடும். அதே போல் அந்த கூம்பையும் நம்ம ஏற்றி வைக்கலாம். இதனால் எவ்வளவு நன்மைகளாக இருக்குன்றத அந்த லிஸ்ட் ஒன்று வச்சுருக்கேன், அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் முடிஞ்ச செஞ்சு பார்த்து உபயோகப்படுத்துங்க. Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.